கண்டிப்பாக வேண்டும் என்று நாங்கள் நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றிருக்கின்றோம். அதை நிச்சயமாக முதல்வர் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும். அடுத்தபடியாக இந்த விவசாய மசோதா, விவசாய மசோதாவில் ஒரு விவசாயி கிலோ ரெண்டு ரூபாய்க்கு ஒரு பொருளை விற்கின்றார் என்றால் அது வணிகர் கைகளுக்கு இருபது ரூபாய்க்கு வந்து சேருகின்றது. விவசாயி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்கின்றார் என்றால் வணிகர் கைக்கு இருபது ரூபாய்க்கு வந்து சேருகின்றது. இடையில் உள்ள அவர்களும் நம்மவர்கள் தான், அவர்களும் பிழைப்பு நடத்துகின்றார்கள். ஆனால் இந்த திட்டத்தின்படி மக்களுக்கு குறைந்த விலையில் பொருள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அந்த குறைந்த விலையில் மக்களுக்கு பொருள் கிடைக்கும். விவசாயி டைரக்டா வணிகர்கிட்ட கூட கொண்டு வித்துடலாம். விவசாயி டைரக்டா எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு அந்த திறனை வளர்க்க வேண்டும். இது ஒரு நல்ல திட்டம், விவசாயிக்கு மிக அருமையான திட்டம். இதிலும் அரசியல் செய்கின்றார்கள். அரசியல்வாதிகள் எட்டு வழிச்சாலையும் எதிர்த்தார்கள். அரசியல்வாதிகள் தங்க நாற்கர திட்டத்தை எதிர்த்தார்கள். அந்த தங்க நாற்கர திட்டம் இல்லை என்றால் இன்னைக்கு பொருளாதாரமே கிடையாது. ஆக தமிழ் புரட்சி களம் எட்டு வழி சாலையும் ஆதரிக்கின்றது. தமிழ் புரட்சி களம் NEET தேர்வை ஆதரிக்கின்றது. தமிழ் புரட்சி களம் புதிய கல்விக் கொள்கையை ஆதரிக்கின்றது. தமிழ் புரட்சி களம் புதிய விவசாய மசோதாவை வரவேற்கின்றது. அதுவும் இல்லாம அந்த இடஒதுக்கீடு இப்ப பார்த்தா தமிழகத்துல நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ சீட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கொடுக்கப்படுகின்றது. அதே போல ஏழு எம்பி சீட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கொடுக்கப்படுகின்றது. மேயர் தொகுதிகள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கொடுக்கப்படுகின்றது. ஆனால் முதல்வர் ஒதுக்கீடு என்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்படும்? அதை போராடி தமிழ் புரட்சி களம் பெற்று தரும். இடஒதுக்கீடு என்கின்ற முறையில் தாழ்த்தப்பட்ட மக்களை ஒதுக்குகின்றார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடில் முதல்வர் ஒதுக்கீடு வேண்டும் என்று தமிழ் புரட்சி களம் கூறுகின்றது. அடுத்த.